உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது இப்போ உன்னுடைய தொழிலை நல்லா பார்க்க முடியாத மனவேதனை நடந்துகிட்டு இருக்குடா. வாஸ்தவமா தப்பா? அதுல நட்பை போல் பழகி என் தொழிலுக்கு இடைஞ்சல ஒருத்தன் பண்ணிட்டாங்கிற ஒரு மனவேதனை. இழந்து போன பணத்தை பெற முடியுமா, அல்லது புதுமையா பணம் கட்டி தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு வழி கிடைக்குமா? இப்படிப்பட்ட உள்ள வேதனையோடு என்னை பார்க்க வந்திருக்க. காலைல விட்டு வா மகனே. நான் ஒருத்தனை கூப்பிட்டோம்னா அங்கே எல்லாம் வந்துடும். கூப்பிடாட்டா நீ ஆசைப்படுத, அவசரப்படுத, அடிச்சு போடுவ ராஸ்கல் இல்ல. அதனால இப்போ ஒரு இடத்துல நீ கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை எதிர்பார்த்து கொஞ்சம் மனத்தை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கடா. அந்த பணத்தை வாங்கி தந்து உன்னை வாழ வச்சா போதுங்களா? ஏன் ஆஞ்சநேயர் கழுத்தில் உள்ள மாலை எடுத்துட்டு வாடா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
கண்ணை மூடி உட்காருடா. பறந்து போய் பணம் கொண்டு வரேன். கருப்பசாமிக்கு இந்தா செல்வாக்கா இருக்கலாம், தொழிலை ஆரம்பிச்சு தரேன். ஆவணியில கொடி கட்டி பறப்பாய் என்று வரலாம். MADURAI. சரி, நான் கூப்பிட்டதும் வந்துட்டான் மகனே. உன்னை அடுத்து கூப்பிடுறேன். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாப்பா. என்னடா செஞ்சு தரணும் உனக்கு? நான் என்ன செஞ்சு தரணும் சொல்லு. கண்ணை மூடி காலில் விழுந்துக்கா. எந்த ஒரு உயிர் சேதமும் மனவேதனையும் இல்லாம உனக்கு செம்மையாக்கி தந்தா போதுங்களா? நான் சொல்றதுல ஒரு அர்த்தத்தோட பேசுத, நீ தான் புரியாம பேசுத. உன்னை மீறி சென்ற உயிரை புரிஞ்சுக்கோ. உன்னை மீறி சென்ற ஒரு ஜீவனை நீ என்கிட்ட கேட்கிற. ஆனா அந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கு. நீ கூப்பிட்டா அந்த உயிர் பெயரக்கூடாது என்பதற்காக தான் அந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். புரியுதுலா? ரொம்ப உடச்சு சொன்னா நீ வருத்தப்பட்டுருவ. அதுக்கு தான் நான் சொல்றேன். கண்ணை மூடி அவளை கூப்பிடு, மனசுக்குள்ள நான் வர வைக்கிறேன்.
இந்தா கொண்டு வந்து சேர்க்கிறேன், உறவை பலப்படுத்துறேன், காப்பாத்தி தரேன்ப்பா, இருந்து பார்த்துட்டு போறீங்க. karupasamy சுரண்டை எல்லை, ராமர் லட்சுமணன் சகோதரர்கள். ஒரு கூட்டு கிளி போல வாழ்ந்த குடும்பத்தை கள்ளப்புறா வந்து விழுந்து வெள்ளைப்புறாவின் வாழ்க்கை பிரிந்தது போல உண்மையா வாழ்ந்த சகோதரர்களுடைய ஒற்றுமை, பாசம், அன்பு அத்தனையும் அருந்து போய் இப்ப எல்லாரும் கண்ணீர் விட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இந்த கண்ணீருக்கு காரணம் யார் அப்படிங்கிறத இத்தனை பேருக்கு மத்தியில நான் சொல்லிட்டோம்னு சொன்னா, நம்ம குடும்பம்ங்கிற ஒரு பிடிங்கிற ஒரு ஸ்தானம் அப்படி ஒரு படி இறங்குறது மாதிரி வருத்தம் ஆயிரும். புரியுதா? ஆனா அதை சொல்லவும் செய்யணும், சொல்லாத முறையில நான் சொல்லணும். உடன் பிறந்தவர்களோ உடன் பிறந்தவர்களுக்கு வாழ வந்தவர்களோ எந்த பாவமும் செய்யவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த பாவமும் செய்யவில்லை, எந்த தவறும் செய்யவில்லை. ஆனா இந்த குடும்பத்துக்கு புதிய உறவு கொண்டு வந்தவர்களால் துஷ்பிரயோகம் கைகேசிக்கு மந்திரை சொன்ன சூதால் ஸ்ரீராமர் வனவாசம் போனது போல, நல்லா புரிஞ்சுக்கணும். மந்திரா சொன்ன சூதான வார்த்தையால் கைகேசி மனம் உண்டு ஸ்ரீராமரை வனவாசம் அனுப்பியது போல இந்த குடும்ப ஒற்றுமையை குறைப்பதற்கு உங்க குடும்பத்துல ஒரு மந்திரா வந்து சேர்ந்தாள். நல்லா புரிஞ்சுக்கணும். அவளுடைய சூதான வார்த்தையும் செயலும் தான் இந்த குடும்பத்தின் ஒற்றுமையும் அன்பு பாச செல்வங்களெல்லாம் பிரியக்கூடிய நிலைமை வந்துச்சு. இப்போ அந்த தீய சக்தியை நீக்கி நீங்க பெற்ற பிள்ளைகளை அனைவரையும் ஒற்றுமையாக்கி மீண்டும் ஒரு கூட்டு கிளியாக நான் வாழ வச்சா போதுமில்ல? மூணு மாலை கொண்டு வாப்பா, மூணு மாலை கொண்டு வா. எல்லாத்துக்கும் மூத்தவரை கடவுள் போல் மனதை சகோதரர்கள் மீது அன்பு வைத்து நான் வர வைக்க, அவருடைய மகனையும் உங்கள் அனைவருடைய அன்பு பாசத்துக்கு நான் கட்டுப்பட வைக்க, மனசாட்சி மிகுந்த நீதியோடு உங்க குடும்பத்தை நான் ஒற்றுமையாக்கி தந்தா போதும்ல? இந்தாப்பா கெட்டியாக்கிட்டேன், எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட்டேன், ஆனந்தமா ஆக்கிட்டேன். வாமா.
டாக்டருக்கு படிச்சுக்கலாம், வெற்றி உண்டு. கூட இருந்து அனைவரையும் காப்பாத்துறேன், எல்லாத்தையும் செல்வாக்கா இருக்க வைக்க வெற்றியாக்கி தரேன். நோய் இல்லை, பிணி இல்லை, செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யம் ஒற்றுமை கூடுது, நினைத்தது நடக்கும். ஆனந்தமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். மெல்ல
ஆ தாங்க போட்டு.
கருப்பசாமி அதே சுரண்டை எல்லை. ஐயா முந்துகிறீரே, அழைக்கிறேன், பொறுமை வேண்டும். மாஸ்க கலந்துக்கு முகத்தை பார்க்கட்டும் யாரு. சரி, காலில் விழுந்து வரலாம். லே கோவிந்தராஜ், மிலிட்டரி சரக்கு தானே ஏமாத்துறதுனால
அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உள்ள போடுங்க. எலுமிச்சம்பழத்தை மட்டும் விபூதி அந்த கவரில் போடுங்க.
இப்போ மூடி கிடக்கிற தொழிலை நான் திறந்து வெற்றியாக்கி தரேன்.
மாமா மாலையை கழட்டி இதில் வச்சுக்கோங்க.
அதே போல அதிகபட்சமாக மாட்டிக்கிட்டு முழிக்கிற கடல்ல இருந்து விடுதலை ஆக்கி தரேன்ப்பா.
ஆ போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம்.
அது போதும்ல? என்னுடைய மகனே, வலது காலில் இருக்கிற மாலையை எடுத்துட்டு வா.
சரி, அங்கே சாமி மறைக்காம நில்லுங்க. அந்த சைடு அப்படி அந்த சைடு போயிருங்க.
கூட கூட.
ஆ சரி, இனி வீட்டால எந்த பிரச்சனையும் இல்லை, யாராலையும் எந்த எதிர்ப்பும் நடக்காது. கூட இருந்து காப்பாத்துறேன். கருப்பசாமின்னு கூப்பிட காட்சி கொடுக்கப்பா. எப்ப வேணாலும் என்னை கூப்பிட்டுக்கலாம், வெற்றி உண்டு. மாலையை கொண்டு வந்து போடுங்கப்பா, போடுங்க போடுங்க.
வாங்க வாங்க, மாலை போடுங்க.
சொல்ல தானே
தொடர் முத்துக்கிறவன் யாரு?
மாலை எடுத்துக்கோங்க.
கொண்டா நேராவது போடு.
இந்தா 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 சாமி நூற்றி ஒரு ரூபா காணிக்க போட்டுருங்க. உண்டியல் உண்டியல் போட்டுருங்க, உண்டியல் போட்டுருங்க.
காணிக்கை விபூதி யாரும் தட்டிக்கோங்க.
பத்திரமா வீட்டில் பூவை பத்திரமா வச்சுக்கணும். பூஜை ரூம்ல வச்சுக்கணும். பூஜை ரூம்ல வச்சுக்கோ. மாலை மாலை
அப்படியே அங்கிட்டு போயிருங்க. காணிக்கை
திருவனந்தபுரம் அல்லது தமிழ்நாடு எல்லை.
வழி கொஞ்சம் மறைக்காதுங்க,
திருவனந்தபுரம் அல்லது தமிழ்நாடு எல்லை.
சாமியை மறைக்காதுங்க.
மாதிரி கொஞ்சம் படி விட்டு கீழே இறங்கிக்கோங்க. காணிக்கை போட்டு வாங்க. அப்படியே அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க. முன்னால் நிற்காதே, வெளில போயிருங்க.
காணிக்க காணிக்க ரைட்டு மக்கள்.
நீங்க இப்படி கூட அப்படியே அங்கிட்டு வந்து நில்லுங்க.
நீங்க வாசப்படியில உட்கார்ந்தா இந்த அம்மா உங்க காலில் தான் விடும், கருப்பசாமி காலில் விடாது.
அதான்
நீங்க உட்காருங்க, உள்ள போய் உட்கார சொன்னா கேட்கிறா. இன்னொரு தடவை காலில் விட்டுவாமா.
ஐயா.
வா மகளே வா. திருவனந்தபுரமா நீ? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது அமைதியா உட்காருங்கப்பா.
நீங்கள் எந்த ஜனம்? நீங்கள் எந்த ஜனம்?
நீங்க உட்காருங்க.
நீ பெற்ற மகன்ல ஒரு மகனுடைய உயிர்
என்ன போடாத மடைக்கு
தீய நண்பர்களால் கொலை செய்யப்பட்டது. அது ஏன் அப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி நான் சொன்னால் உன் உள்ள ரொம்ப புண்படும் மகளே. அதனால இருக்க பிள்ளையவாது எனக்கு காப்பாத்தி தான் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. உட்காருங்க எல்லாரும். ஏன் நிக்கிறீங்க? கால் வலிக்கா? ஆளு கொஞ்சம் டானிங் கொடுத்துப்பா. அதனால அந்த மகனுடைய ஆயுள் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். அவனுக்கு பங்கம் இல்லாம நிலையாக நான் வாழ வச்சு தாரேன். இப்ப இருக்கிற வீடு எனக்கு பயனுள்ளதா இருக்குமா அல்லது அந்த வீட்டுல வேற எதுவும் பிரச்சனை இருக்குமாங்கிறது உன்னுடைய உள்ளத்துல ஒரு கேள்வி. அந்த வீட்டுல தீய சக்திகள் இருக்கு என்பது மேல இருந்து உத்தரவு. அதை நான் வந்து நீக்கி தாரேன். உன் பிள்ளைகளை அரும்பு உதிராம காப்பாத்துறேன். கடன் படாம வாழ வைக்க. வேற என்ன வேணும்? கண்ணை முடிக்க அவளை சரியாக்குறேன். இந்த கனியை வீட்டில் கொண்டு போய் வை, நோயும் தீரும், செல்வங்கள் கிடைக்கும். இந்த விபூதியை பூசு, அவ தெளிவாயிருவா. காப்பாத்தார் கருப்பசாமி. ஆமா, சங்கரன் கோயில் எல்லை.
முன்னால வாங்க, யாருன்னு சொல்லுவாங்க.
சங்கரன் கோயில் வாங்க.
ஏழாய் மகனே.
அப்புறம் சொல்லுவா, சாமி சொல்லுவா.
ராசா, உனக்கு ஆம்பளை பையன் இருக்கானாடா? எத்தனை வயசுடா? உனக்கு ஆம்பளை பையன் இருக்கானாம்மா? எத்தனை வயசுமா? கல்யாணம் முடிச்சிட்டியாம்மா? இவங்களுக்கு தான். கால் வந்துட்டு வா. அமைதி, இடையில பேசக்கூடாது. கேட்டோ கேட்டோ மலையாளி பக்கத்துல வந்து உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள இதுக்கு முன்னால வந்த தெய்வத்தின் நடமாட்டம் இப்ப இல்லை. அதை ஒரு காரணமாக்கி என்ன நடந்திருக்குன்னு கேட்டா, இப்போ உழைக்கிற செல்வங்கள்ல மனவேதனையும் ஒரு மகன் நம்முடைய சொல்லுக்கு அடங்காத மனநிலைகளையும் பெற்றவனாக இருக்கான்.
என்ன கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதுக்கு என்ன காரணம்னு நான் கேட்டேன். சனி பகவானுடைய கிரக தோஷம் ஒரு காரணம். இதற்கிடையில உறவினர்களால் கொஞ்சம் பகையும் மனவேதனையும் இருக்கு. இதனால எதுவும் செய்வன வைவன நடந்திருக்குமோன்னு ஒரு கற்பனை உங்க ரெண்டு ஒரு ஹிருதயத்துக்குள்ளயும் இருக்கு. அப்படி செய்வனை யாரும் நடத்தல. வீணாக யாரையும் நினைச்சு பாவத்தை சுமக்க வேண்டாம். கால் ஒன்று வரலாம். இப்போ பட்ட கடன்களை தீர்க்கணும். ஒரு வீட்டு சுவரால பிரச்சனை இருக்கு என்னப்பா, அதுல இருக்க எல்லை பிரச்சனையை தீர்த்து அதுக்கு ஒரு தெளிவு காட்டணும். உண்மையா இல்லையா? அதையும் சரி பண்ணி கடன்களையும் தீர்த்து மகனுக்கு நல் தொழிலை கொடுத்து தந்தா போதும்ல. வேற என்ன வேணும் கேட்டுக்கா. தொழில் சம்பந்தமா பணம் கட்டினீங்களா? வெளிநாட்டுக்கு போகுது. அந்த பணம் கிடைக்கும், அவன் வெளிநாட்டுக்கு போக மாட்டான். தப்பா நினைக்கக்கூடாது. பணம் கிடைக்கும், அவன் வெளிநாட்டுக்கு போக மாட்டான். இங்கேயே ஒரு தொழில் பார்த்து நல்லா இருப்பான். ஒரு வருஷத்துக்கு அதுதான் கால அவகாசம். பொறுமையா இருந்துக்கணும். தொழில் வளப்படுத்தி தரம்னு சொல்லியிருக்கேன், அதில் அடக்கம் இருக்கு. சென்று வரலாம். இந்தா இந்த பூவை ஏன் தரம்னா, அவனா ஒரு பிள்ளையை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். அப்படி இல்லாமல் நீயே ஒரு மருமகளை பார்த்து வச்சுக்கா. போயிட்டு
அப்படி தான்.
மாலையை கொண்டு வந்து போடுங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.